டிஆர்பி பிஜிடிஆர்பி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பணியிடங்களுக்காக கடந்த நேற்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. அதில் வேலூரை சேர்ந்த சினோன் என்பவர் வந்து நெல்லையில் வந்து எக்ஸாம் எழுதுறாரு. அங்கே வந்து வணிகவியலுக்கு பதிலாக மொழித்தாள் பாடம், தமிழ் இங்கிலீஷ் மொழித்தாள் பாடங்களை மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருந்தாரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் அதில் முறைகேடு செய்தார் சொல்லி அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அதாவது அவர் முறைகேடு செய்தார் அப்படின்னா அவருக்கு வணிகவியல் கொடுக்கறதுக்கு பதிலாக மொழித்தாள் கொடுத்தாரோ அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுற சமயத்தில் இன்றைக்கி அவர் முறைகேடு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னங்கிறத பார்க்கலாம்.
நெல்லை பாளையங்கோட்டை தேர்வு மையத்தில் நடந்த முதுகலை ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வில் முறைகேடு. வேலூரைச் சேர்ந்த சிமியோன் என்பவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லையில் எலி காய்ச்சல் குறித்து மக்கள் அச்சப்பட வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தெரிவித்துள்ளார். எலி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.